இறக்கும்போது மு.க. முத்துவிடம் இருந்த மொத்த சொத்துக்கள் எவ்வளவு தெரியுமா? சற்று முன் வெளியான பயங்கர அதிர்ச்சி தகவல். அதாவது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய சகோதரனும் மற்றும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகனுமான மு.க. முத்து இன்று காலமானார். இவருடைய இறப்பு என்பது இவருக்கு நெருக்கமானவர்களுக்கு பேரிழப்பாக இருக்கக்கூடும். ஆனால் இவருடைய உறவினர்கள் அல்லாத இவரை பற்றிய தெரிந்த நம்மை போல் பலருக்கும் இவருடைய இறப்பு என்பது சாதாரண ஒரு செய்தியாக இருந்தாலும் இவருடைய இறப்பில் இப்போது ஆச்சரியமான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. முன்னாள் முதல்வர் கலைஞரின் மகனான இவர் ஒரு காலத்தில் அரசியலில் ஈடுபாட்டோடு செயல்பட்டு வந்தார். அது மட்டுமின்றி எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரியும் போது எம்ஜிஆரின் இடத்தை நிரப்புவதற்காக கலைஞரால் கொண்டு வரப்பட்டவர்தான் இந்த மு.க. முத்து. அதுவும் எம்ஜிஆர் திமுகவில் இருந்தபோது எம்ஜிஆருடைய படங்களும் எம்ஜிஆருடைய பட வசனங்களும் எம்ஜிஆருடைய பாடல்களும் திமுகவின் வாக்கு வங்கியை தொட முடியாத உயரத்திற்கு கொண்டு சென்றது. அந்த சமயத்தில்தான் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலகினார். இதனால் எம்ஜிஆருடைய பங்கு என்பது திமுகவில் இல்லாமல் போனது. ஆக அந்த இடத்தை நிரப்புவதற்கு தனது மகனான மு.க. முத்துவை எம்ஜிஆர் போலவே நடிக்க வைத்து சினிமாக்களில் பிரபலமாக்கினார் கலைஞர். எம்ஜிஆர் போலவே ஹேர் ஸ்டைல், எம்ஜிஆர் போலவே வசனங்கள் பேசும் தோரணை, எம்ஜிஆர் போலவே நடை உடை பாவனைகள் என்று அனைத்துமே எம்ஜிஆரை அப்படியே காப்பி அடிப்பது போலவே மு.க. முத்துவின் படங்கள் அமைந்தது. ஆனாலும் கூட மு.க. முத்துவால் ஒரு சாதாரண நடிகன் என்ற பெயரை கூட பெற முடியவில்லை. அதற்கு காரணம் இவருக்கு அதிகமான குடிப்பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. குடிப்பழக்கம்தான் இவரை சினிமா துறையிலும் அரசியல் துறையிலும் வளரவிடாமல் செய்தது என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு கட்டத்தில் சினிமாவில் தோல்வி கண்ட இவர் அதன் பிறகு தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர் என்றும் பல முயற்சிகளை எடுத்து வந்தார். ஆனால் அதிலும் தோல்விகளை கண்டு அதன் பிறகு அரசியலில் குதித்தார். ஆனால் அரசியலிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இவரால் ஜொலிக்க முடியாத காரணத்தால் இவரை இவரது குடும்பத்தினரை ஓரம் கட்டியதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு மனமுடைந்த இவர் தனியாகவே இவரது வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். இவர் மிகப்பெரிய பிரபலமாச்சே, இவர் தற்போது இருக்கும் தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலினின் சகோதரராச்சே என்று இவரை சந்தித்து யாரேனும் பேசச் சென்றால் அவர்களிடம் கஷ்டமாக இருக்கிறது, கொஞ்சம் பணம் கொடுத்துவிட்டு போங்கள் என்று இவர் கேட்கும் அளவுக்கு இவருடைய நிலைமை என்பது ஏழ்மையின் விளிம்பில் இருந்ததாக பத்திரிகையாளர் ஒருவரே வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அப்படி இருந்தவர்தான் திடீரென இன்று உயிரிழந்துள்ளார். மேலும் இவரின் இறப்பு என்பது இவருடைய ஏழ்மையால் ஏற்பட்டது என்றும் சிலர் கூறுகின்றனர். அதே சமயம் வயது முதிர்வு காரணமாகவும் இவருடைய இறப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தற்போதைய முதல்வரின் சகோதரர், அதே போல முன்னாள் முதல்வரின் மகன், அது மட்டுமில்லாமல் எம்ஜிஆருக்கு இணையாக பேசப்பட்ட ஒரு நடிகர், ஒரு காலத்தில் அரசியலில் மிக முக்கிய பெரும் புள்ளி என்ற இத்தகைய அடையாளங்களை வைத்துக்கொண்டு ஏழ்மையின் காரணமாக இவர் இப்போது உயிரிழந்திருப்பது என்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதுவும் இவர் இறக்கும்போது இவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு என்பது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இவரது பெயரில் ஒரு சின்ன வீடு கூட இல்லை என்றும், அதே போல இவரது கை செலவுக்கு கூட சாதாரண மனிதர்கள் செலவழிக்கும் அளவுக்கு கூட பணம் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை என்றாலும் கூட 50-100க்கே கஷ்டப்பட்டு தான் இவர் வாழ்ந்து வந்துள்ளார் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தீய பழக்கங்களுக்கு அடிமையானால் கண்டிப்பாக அவரது நிலைமை மிகவும் மோசமாக மாறிவிடும் என்பதற்கு இவருடைய குடிப்பழக்கமும் ஒரு உதாரணம். சரி, நீங்கள் சொல்லுங்க, மூக்கா முத்து என்ற பெயரை கேட்டால் உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வருவது எந்த விஷயம் என்பதை பற்றி கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.